நெல்லிக்காய் ஒருமை, நெல்லிக்காய்கள் பன்மை. முட்டை ஒருமை, முட்டைகள் பன்மை. ஒரு சொல்ல ஒருமையிலிருந்து பன்மையா மாத்துறதுக்கு கல்விகுதி நம்ம பயன்படுத்துறோம் இல்லையா? இப்போ இந்த சொல்லுக்கு முன்னாடி எண்ணு பெயர்கள் பயன்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னு பாருங்க. இப்போ ஒரு சொல்லுக்கு முன்னாடி எண்ணுப் பெயர்கள் பயன்படுத்தும் போது கல்விகுதி பயன்படுத்தாமையே அந்த சொல் பன்மையா மாறும். பாருங்க, நெல்லிக்காய் ஒருமை, ஐந்து நெல்லிக்காய் பன்மை. முட்டை ஒருமை, பத்து முட்டை பன்மை. இந்த இடத்துல கல்விகுதி நமக்கு தேவைப்படாது. நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியுது இல்லையா? ஒருமையா இருக்கிற சொல்ல பன்மையா மாத்தும் போது நம்ம கல்விகுதி பயன்படுத்துறோம். ஆனா அந்த சொல்லுக்கு முன்னாடி எண்ணு பெயர்கள் பயன்படுத்தும் போது கல்விகுதி நம்ம பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இன்னும் சில உதாரணங்கள் பாருங்க. இரு மலர், இரு மலர்கள் அப்படின்னு வரக்கூடாது. ஏன்னா முன்னாடி எண்ணு பெயர் நம்ம பயன்படுத்தி இருக்கோம். அதே மாதிரி முக்கனி, முக்கனிகள் அப்படின்னு சொல்லக்கூடாது. நான்கு திசை, ஐந்திணை, அறு சுவை, ஏழு கடல், ஏழு கடல்கள் சொல்லக்கூடாது. எட்டு திசை, ஒன்பது மரம், பத்து பாட்டு.